வாங்க வாங்க வாங்க, அடுத்த விருந்தாளியை காமிக்கிறேன். இங்கே பார்த்துட்டிங்களா? இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு இடத்துல பூக்கள் தானே இவங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. வெட்டி வேரினுடைய பூக்கள்னு நான் நினைக்கிறேன். பூக்கள் தானா இல்லை என்னன்னு எனக்கு சொல்லுங்க. பூக்களாக தான் இருக்கணும். பூக்கள் வந்துடுச்சுன்னா வெட்டி வேர் தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம்னு சொல்லி எனக்கு தெரியுங்க. அதுக்கு முன்னாடியும் அறுவடை பண்ணலாம். ஆனால் பூக்கள் வந்துடுச்சுன்னா வேர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அழகாக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்காக இப்போ உடனே இன்னைக்கெல்லாம் நான் இதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. இன்னும் எவ்வளோ பூக்கள் வருது, எவ்வளோ என்ன நடக்குதுன்னு கடைசி வரைக்கும் பார்த்து பூக்கள் வந்து பட்டு போனதுக்கு அப்புறமா தான் இவங்களை தோண்டி எடுப்பேன். அதுக்கப்புறமா இவங்களை வேற எதுலேயோ வளர்க்குறதுக்கு ஒரு ஐடியாவை கூட வச்சுருக்கேங்க. அடுத்து நம்ம டுவெண்ட்டி லிட்டரில் வைக்க போகிறது இல்லை, ஏன்னா கம்மியாக தானே கிடைக்கும். ரெண்டாவது எடுக்கிறது வேற கஷ்டம் இல்லையா? ஸோ இவங்களுக்காக ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை ரெடி பண்ணதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். நீங்களும் அதை பார்க்குறதுக்கு ஆவலாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம வீட்டில் பூ வந்துட்டாங்கங்கிற செய்தியோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, அடுத்த அறுவடை பண்ணும்போது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.